இந்த சந்திப்பினுடைய நோக்கம் என்னவெனில், இலங்கையினுடைய பிரதமரும் கல்வி அமைச்சருமான பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் சில தினங்களுக்கு முன்னால், நான் நினைக்கிறேன் மூன்றாம் திகதி, இந்த மாதம் மூன்றாம் திகதி என்று நினைக்கிறேன், ஒரு ஒரு கூட்டத்திலே அறிவித்திருக்கிறார், ஆயிரம் தேசிய பாடசாலைகள் மீண்டும் மாகாணங்களுக்கு வழங்கப்பட மாட்டாது என்று கூறியிருக்கிறார். இந்த ஆயிரம் பா தேசிய பாடசாலைகள் மீண்டும் வழங்கப்பட மாட்டாது என்பதனுடைய அர்த்தம், அந்த பாடசாலைகள் தங்களுடைய மத்திய அரசாங்கத்தினுடைய மத்திய அரசாங்கத்திடம் இருப்பதாக நினைத்து கொண்டு அவர் கூறியிருப்பதாக தெரிகிறது. பிரதமராகவும் ஒரு கல்வி அமைச்சராகவும் இருக்கக்கூடிய மிகுந்த கல்வி புலத்தின்பால் வந்திருக்கக்கூடிய ஒரு பிரதமர் தங்களுடைய அமைச்சில் கட்டுப்பாட்டில் எந்த பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது, எந்த பள்ளிக்கூடங்கள் இல்லை, அந்த பள்ளிக்கூடங்களை தாங்கள் எடுக்கலாமா இல்லையா, அல்லது அதற்கு தங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட உரித்துக்கள் பற்றின அடிப்படை எதுவும் தெரியாமல் விடுக்கப்பட்ட ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட், ஒரு ஒரு உரையாகவே இதனை பார்க்க முடிகிறது. ஆயிரம் பாடசாலை திட்ட ஆயிரம் பாட தேசிய பாடசாலை திட்டம் என்பதனுடைய அர்த்தம் என்னென்று சொன்னால், ஏற்கனவே கிட்டத்தட்ட இலங்கை முழுவதுமாக முன்னூற்றி ஐம்பது வரையிலான பாடசாலைகளை இந்த யுத்த காலகட்டங்களில் தேசிய பாடசாலை என்று சொல்லி மத்திய அரசாங்கம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்திருந்தது. அதிலே வடக்கு மாகாணத்திலே இருபது பள்ளிக்கூடங்களை எடுத்திருந்தது. பின்னர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றில் வடக்கு மாகாணத்தினுடைய மக்களால் தெரிவு செய்யப்பட்ட வடக்கு மாகாண அரசாங்கம் வந்தது. அந்த ஐந்து ஆண்டுகளிலே எந்த பள்ளிக்கூடங்களும் எடுக்கப்படவில்லை. இரண்டாவது, அந்த திட்டமும் வந்து அதுக்கு பதிலாக அதாவது தேசிய பாடசாலைகள் என்கின்ற ஒரு பொய்யான மாயையான விடயத்தை இல்லாமல் செய்வதற்காக nearest school is the best school, அயலுள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்கின்ற திட்டத்தை அன்றைய அரசு கொண்டு வந்தது. அதன் அடிப்படையிலே ஒவ்வொரு ஒவ்வொரு டிஎஸ் டிவிஷன், ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவிலும் இரண்டு பாடசாலைகளை தெரிவு செய்து அந்த பாடசாலைகளை வலுவூட்டுவதனூடாக தேசிய பாடசாலை என்கின்ற ஒரு சில பாடசாலைகளுக்கு பின்னால் பெற்றோரும் மாணவர்களும் ஓடுகின்ற இந்த தவறான செயற்பாட்டை நிறுத்துவது, மாணவர்களை எல்லா பாடசாலைகளுக்கும் பரவலாக கொண்டு செல்வதென்ற திட்டத்தின் கீழ் அந்த அயலில் உள்ள பாடசாலை சிறந்த பாடசாலை என்கின்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. அந்த திட்டத்தினை மத்திய அரசாங்கம் கொண்டு வந்திருந்தாலும் கூட அந்தந்த மாகாண அரசாங்கங்களின் ஊடாகவே அவை செயற்படுத்தப்பட்டன. அந்தந்த மாகாணங்களே வந்து அந்த பாடசாலைகளை தெரிவு செய்தது. அந்தந்த பா மாகாணங்களின் ஊடாகவே அந்த பாடசாலைகள் அபிவிருத்திக்கான செலவுகளும் செய்யப்பட்டது.
இப்போது அந்த ஐந்து ஆண்டுகள் முடிந்த பின்னால் உங்களுக்கு ஆயிரம் பாடசாலை திட்டம் என்கிற திட்டம் மேலும் ஏறத்தாழ அறுநூற்றி சொச்ச பாடசாலைகளை எடுப்பதனூடாக ஒட்டுமொத்தமாக மத்திய அரசாங்கம் ஆயிரம் பாடசாலைகளை தனது கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வரலாம் என்பதுதான் அந்த திட்டத்தினுடைய அடிப்படை. ஆனால் இலங்கையினுடைய பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்தின் பிரகாரம் தான் மாகாண சபை உருவாக்கப்பட்ட இந்த பதிமூன்றாவது திருத்தத்தினூடாக உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய சட்டம் நாற்பத்தி ரெண்டு என்ன சொல்கிறது மாகாண சபை சட்டங்கள். அந்த அடிப்படையிலே வந்து அரசியல் யாப்பிலே கல்வி என்பது மாகாணத்திற்கு ஒதுக்கப்பட்ட விடயமாக இருக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய சிறப்பு பாடசாலைகள் என்று சொல்லக்கூடிய குருடர், செவிடர், ஊமைகள் பாடசாலை போன்றவை, மற்றது முப்படையினருடைய பிள்ளைகள் படிப்பதற்கான பாடசாலைகள் போன்ற சில சிறப்பு பாடசாலைகள் தவிர்ந்த ஏனைய அனைத்து பாடசாலைகளும் மாகாணத்திற்குரியவை என்பதுதான் பதிமூன்றாவது திருத்தச் சட்டத்திலே சொல்லப்படுகின்ற விடயம். ஆக இந்த தேசிய பாடசாலை என்கின்ற ஒரு திட்டத்தை கேபினட்டினூடாக கொண்டு வந்தது முதலாவது என்ன சொல்கிறது, it is a violation of constitution, அதாவது தே அரசியல் யாப்பை மீறுகின்ற விடயம். இந்த அடிப்படையிலே இது வந்து இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்துக்கு எதிராக அதை செயற்படுத்தக்கூடாது, அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்திலே ஒரு ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். அதாவது என்ன சொல்கிறது, மேன்முறையீட்டு நீதிமன்றத்திலே அப்பீல் கோர்ட், அதிலே ஒரு வழக்கை தாக்கல் செய்திருந்தேன். அந்த வழக்கில் வந்து பதினாறு பேர் பிரதிவாதிகளாக இருக்கிறார்கள். அந்த பதினாறு பேர் அந்த அந்த வழக்கு தாக்கல் செய்து அவர்களுக்கு நோட்டீஸ் போன பின்னால் அந்த தேசிய பாடசாலைகளாக எடுக்கப்படுகின்ற ப்ரோசஸ், அந்த செயற்பாடுகள் முழுமையாக நிறுத்தப்பட்டு விட்டது. எந்த ஒரு பாடசாலையும் எடுக்கப்படவில்லை. கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரியோ பிப்ரவரி மாதத்தில் இங்கே என்னிட்ட கடிதம் இருக்குது. அதாவது இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபதாம் தேதி பிப்ரவரி மாதம் இருபத்தி நாலாம் தேதி மத்திய அரசாங்கத்தினுடைய செயலாளர் கொள் மேலதிக செயலாளர் கொள்கை திட்டமிடல் மற்றும் செயற்திறன் மீளாய்வு அவருடைய கையெழுத்தோடு வந்து எல்லா மாகாணத்தினுடைய எல்லா மாகாணங்களுடைய கல்வி செயலாளர்களுக்கும் கல்வி பணிப்பாளர்களுக்கும் இந்த சுற்றறிக்கை வந்திருக்கிறது. அந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் குறித்த கடிதத்தின் மூலம் அதை வாசிக்கிறேன் நான். இந்த இந்த இது முக்கியமான விடயம். குறித்த கடிதத்தின் மூலம் அமைச்சரவை உபகுழுவின் தீர்மானம் கிடைக்கப்பெறும் வரை தேசிய பாடசாலைகளின் எண்ணிக்கையை ஆயிரமாக அதிகரிப்பதற்கான வேலைத்திட்டம் தொடர்பில் கௌரவ ஆளுநர்களின் இணக்கப்பாடு கிடைக்கப்பெற்ற இருப்பினும் இதுவரையில் தேசிய பாடசாலைகளாக தயார் தரம் உயர்த்தப்படாத பாடசாலைகளின் பௌதீக அபிவிருத்தி மற்றும் நிர்வாக செயற்பாடுகளை தொடர்ந்தும் உரிய மாகாண சபைகள் ஊடாகவே மேற்கொள்ளுமாறு அனைத்து மாகாண பிரதம செயலாளர்கள், கௌரவ ஆளுநர்களின் செயலாளர்கள், மாகாண கல்விச் செயலாளர்கள் மற்றும் தங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மாகாண சபை நிர்வாகத்தின் கீழுள்ள குறித்த பாட குறித்த பாடசாலைகளா இதெல்லாம் மாகாண சபை நிர்வாகத்தின் கீழ் இருக்குது. குறித்த பாடசாலைகளில் தேசிய பாடசாலை பெயர் பலகைகள், கடித தலைப்புகள் மற்றும் உத்தியோகபூர்வ பதவி முத்திரைகள் தொடர்ந்தும் பயன்படுத்துவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இது சிக்கலுக்குரிய நிலைமையே என்பதால் அவற்றை உடனடியாக நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்குமாறு உங்கள் மாகாணத்தில் உள்ள இவ் அதிபர்களுக்கு இவ்வேலை திட்டத்தின் கீழ் தேசிய பாடசாலைகளை த தரம் உயர்த்தப்படாத அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்குமாறு தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சனுடைய செயலாளரிடமிருந்து கடந்த பிப்ரவரி மாதம் இருபதாம் தேதி இந்த சுற்றறிக்கை வந்திருக்கிறது. இந்த சுற்றறிக்கையின் பிரகாரம் மத்திய அரசாங்கம் இந்த தேசிய பாடசாலைகளை எடுக்கின்ற விடயத்தை முற்றாக கைவிட்டு அந்த பேர் தேசிய பாடசாலையுடைய பேர் பலகைகளை நீக்குமாறும், அந்த அதிபர்கள் இந்த பதவி முத்திரையோ அல்லது லெட்டர் பேட்டோ யூஸ் பண்ணக்கூடாது என்று சொல்லியும், அவை தொடர்ந்தும் மாகாணத்தின் கீழேயே இயங்கும் என்பதுமே இந்த கடிதத்தினுடைய சாராம்சமாகும். ஆகவே இப்போது இந்த ஆயிரம் பாடசாலை திட்டம் என்கின்ற திட்டத்தின் கீழான பாடசாலைகள் மத்திய அரசிடம் கிடையாது, அது மாகாணத்திடம் தான் இருக்கிறது. ஆகவே இங்கே பிரதமர் கல்வி அமைச்சரும் பிரதமரான ஹரிணி அமரசூரியா அவர்கள் கூறிய ஆயிரம் பாடசாலைகளை நாங்கள் திருப்பி மாகாணத்திற்கு வழங்கும் எண்ணம் எங்களுக்கு இல்லை என்று சொல்லுகின்ற போது அது ஏதோ தங்களுடைய அதிகாரத்தின் கீழ் இருப்பது போன்ற ஒரு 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 புரிந்து அத்தகைய ஒரு தவறான புரிதலின் அடிப்படையில் இருந்து கூறுவதாக இருக்கிறது. தன்னிடம் இல்லாத பாடசாலையை கொடுக்க மாட்டேன் என்று சொல்கின்றது. ஆகவே இங்கே என்ன இருக்குன்னு சொன்னால், தன்னுடைய ஆட்சிக்குள் தன்னுடைய ஆட்சிக்குள் பாடசாலைகள் இருக்கிறதா என்பது முதலாவது. எந்த பாடசாலைகள் தனது அரசியல் யாப்பின் பிரகாரம் எந்த பாடசாலைகள் தனது ஆட்சி தனது தனது அமைச்சின் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது நேரடியாக என்ற விடயம் அவருக்கு தெரியவில்லை. இந்த இது வந்து அரசியல் யாப்பிற்கு முரணானது என்பதும், இந்த பாடசாலைகளை இவ்வாறு கையகப்படுத்த முனைவது என்பது அரசியல் யாப்புக்கு முரணானது, ப்ரொவின்ஷியல் ஆக்டுக்கு எதிரானது, ஒரு ஒரு சர்வாதிகாரத்தனமானது என்கின்ற அடிப்படையில் அது நீதிமன்றத்தில் நாடப்பட்டு நீதிமன்றத்தில் அந்த கேஸ் இன்னும் வந்து முடிவுறாமல் இருக்கிறது. காரணம், இதுவரைக்கும் நீதிமன்றத்திலே கிட்டத்தட்ட நான் சொன்ன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இன்று வரைக்கும் அரச தரப்பு வக்கீல் இந்த எங்களுடைய குற்றச்சாட்டுக்கு பதிலளித்து வாதத்தை ஆரம்பிக்கவில்லை. காரணம், இது சட்டவிரோதமானது, இது அரசியல் யாப்புக்கு முரணானது. உங்களுக்கு தெரியும், அரசியல் யாப்பிற்கு முரணாக அமைச்சரவையும் செயற்பட முடியாது, ஜனாதிபதியும் செயற்பட முடியாது. இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி தொடக்கம் கடைக்கோடி மக்கள் வரைக்கும் அரசியல் யாப்பிற்கு உட்பட்டுத்தான் செயற்பட வேண்டும். அரசியல் யாப்பிற்கு முரணாக ஜனாதிபதியும் செயற்பட முடியாது, அமைச்சர்களும் செயற்பட முடியாது, யாரும் செயற்பட முடியாது. ஆகவே இங்கே வந்து ஒரு கல்வி அமைச்சருக்கு வந்து அரசியல் யாப்பிலே பதிமூன்றாம் திருத்தத்திலே இந்த மாதிரி அதிகாரம் பகிரப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த அதிகாரம் பாடசாலையை இங்கே எடுப்பதென்பது அதற்கு முரணானது, அரசியல் யாப்பிற்கு முரணானது, அந்த அதிகாரம் தனக்கு இல்லை என்பது அவருக்கு தெரியாதா? அப்போ க ஒரு வாய்க்கு வந்தபடி இந்த மாதிரிலாம் ஒரு ஒரு ஜனா ஒரு ஒரு பிரதமராக இருந்து கொண்டு கல்வி அமைச்சராக இருந்து கொண்டு மிக தவறான கருத்துக்களை, இது சீரியஸான விஷயம், இது அதிகார பகிர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம், மாகாண சபை சட் மாகாண சபைக்குரி உரித்தான விடயங்களோடு சம்பந்தப்பட்ட விஷயம். எழுந்த மானமாக இந்த மாதிரி விஷயங்களை பேசுவது மிக தவறானது. ஆகவே ஹரணி அமரசூரிய அவர்கள் இந்த விடயத்தை இந்த அன்று அன்று ஆற்றிய உரையை வந்து பகிரங்கமாக வாபஸ் பெற வேண்டும். ஏனென்று சொன்னால் இந்த பாடசாலைகள் அவர்கள் அவர் மத்திய அரசாங்கத்தினுடைய அமைச்சுக்கு உட்பட்டதல்ல, இது மாகாண அரசாங்கங்களுடைய ஆட்சிக்குட்பட்டது. இது ஏற்கனவே அவர் சொன்ன ஆயிரம் பாடசாலை என்று சொல்லுகின்ற இந்த ஆயிரம் பாடசாலையில் சொல்ல சொல்லக்கூடிய இந்த எடு இரண்டாவது தடவை எடுக்கப்பட்ட இந்த அறுநூற்றி ஐம்பது வரையிலான இந்த பாடசாலைகள் அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இல்லை என்பது கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் நான் ஏற்கனவே இங்கே வாசித்தது போன்று அது நிறுத்தப்பட்டு விட்டது. ஆகவே இப்போது மத்திய அரசாங்கத்திடம் வந்து ஏற்கனவே எடுக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திலிருந்த இருபது பாடசாலைகள் உட்பட இலங்கை முழுக்க கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றி ஐம்பது வரையிலான முந்நூற்றி இருபது சொச்சம் வரையிலான பாடசாலைகள் தான் இருக்கின்றன. ஆகவே அவருடைய இந்த ஆயிரம் பாடசாலை திட்டம், அதை அந்த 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 பல் அந்த பாடசாலைகளை நாங்கள் மீண்டும் மாகாணத்துக்கு வழங்கும் அதிக இது எங்களுக்கு இல்லை என்று சொல்வதும், அதை தவிர இன்னொன்று சொல்லியிருக்கிறார் என்னென்னு சொன்னால், அதிலே சில பாடசாலைகளை தெரிவு செய்து நாங்கள் அபிவிருத்தி செய்வோம் என்றும், அதற்கு நாங்கள் எங்களுடைய பட்ஜெட்டிலே காசு ஒதுக்கி இருக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். எனவே இது வந்து என்னை பொறுத்தவரை மிகவும் பிழையான தவறான புரிதலின் அடிப்படையில் தன்னுடைய தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் என்ன இருக்கிறது என்ன இல்லை, தங்களுடைய அதிகார எல்லைகள் என்ன, அதிகார வரம்புகள் என்ன என்பதை தெரிந்து கொள்ளாமல் பேசுகின்ற ஒரு விடயம். இது வந்து ஒரு பொறுப்பற்ற ஒரு பேச்சாகவே நான் கருதுகின்றேன். இது முக்கியமாக இது அதிகாரிகளை, அதாவது கல்வித்துறை அதிகாரிகளை, பாடசாலை அதிபர்களை, பாடசாலைகளுடைய என்ன சொல்கிறது அபிவிருத்தி குழு உறுப்பினர்களை, பாடசாலை அந்த சம்பந்தப்பட்ட பாடசாலையுடைய ஆசிரியர்களை, மாணவர்களை எல்லோரையும் இது பாதிக்கக்கூடிய, குழப்பக்கூடிய ஒரு செய்தியாகும். ஆகவே இது பற்றி தெளிவான ஒரு அறிவித்தலை அவர் வெளியிட வேண்டும். இந்த தவறான ஒரு அவருடைய கருத்துக்கு அவர் பகிரங்கமாக மன்னிப்பு கோர வேண்டும், அல்லது அந்த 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 கருத்தை அவர் வாபஸ் பெற வேண்டும் என்பது என்னுடைய முக்கியமான வேண்டுகோளாக இருக்கிறது. விடயம் என்னென்று சொன்னால், இது ஒரு ஒரு நகைச்சுவையான விடயம். உங்களுக்கு தெரியும், முதலாம் திகதி என்று நினைக்கிறேன், இந்த மாதம் முதலாம் திகதி ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய பேச்சாளர் உட்பட்ட சிலர் எங்கே ஒரு பிரஸ் ஒரு பத்திரிகையாளர் மாநாடு நடத்தியிருக்கிறார்கள். அதில் வந்து இந்த மன்னார் வைத்தியசாலை வந்து மத்திய அரசாங்கத்திடம் மீண்டும், மத்திய சுகாதார அமைச்சிடம் மீண்டும் கையளிப்பது தொடர்பாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். அந்த தீர்மானம் தவறானது, அது மாகாணத்தின் உரிமைகளை பறிக்கிறது என்று சொல்லி அந்த அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் அவர்கள் சொல்லியிருந்தார்கள். அதில் சொல்லுகின்ற போது இந்த ஆயிரம் பாடசாலை சம்பந்தப்பட்ட விஷயமும் சொல்லப்பட்டிருந்தது. அதாவது இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்தின் கீழ் ஏராளமான பாடசாலைகள், வடக்கினுடைய பாடசாலைகள், கிழக்கினுடைய பாடசாலைகளை மத்திய அரசாங்கம் எடுக்கின்றதுக்கு எதிராக எங்களுடைய என்ன சொல்கிறது நல்லிணக்க முயற்சி ஊடாக நாங்கள் மத்திய அரசாங்கத்தோடு பேசி அவற்றை இல்லாமல் செய்திருக்கிறோம் என் போன்ற பாணியிலே ஒரு கதை சொல்லியிருக்கிறார்கள். இங்கே இது நகைச்சுவை என்னவென்று சொன்னால், நான் போட்ட இந்த வழக்கு, இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்தின் கீழ் அறுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட பாடசாலை எடுப்பது தவறானது, அது அரசியல் யாப்பிற்கு முரணானது என்ற வகையிலே அவை உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் என்று நான் போட்ட வழக்கை தொடர்ந்து அந்த ப்ரோசஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக நிறுத்தப்பட்டது என்பதும், போன ஜன பிப்ரவரி மாதம் நான் இங்கே ஏற்கனவே கூறியது போல எல்லா மாகாணங்களுக்கும் சுற்றறிக்கை வந்துவிட்டது என்பதும் இருக்கிறது. இந்த போடப்பட்ட வழக்கினுடைய பதினாறு பிரதிவாதிகளிலே டக்ளஸ் தேவானந்தா எம்பி, அப்போது இருந்த எம்பி, மன்னார் வவுனியாவில் இருந்த எம்பி திலீபன் உட்பட இவர்களும் பிரதிவாதிகளாக இருக்கிறார்கள். காரணம், இவர்களும் தேசிய பாடசாலைக்கு ரெக்கமெண்டேஷன், இந்தந்த பாடசாலையெல்லாம் தேசிய பாடசாலை ஆக்குங்கள் என்று சொல்லி அதுக்குள்ள சேர்த்து விட்டதில் இவர்களும் இருக்கிறார்கள். அதற்கான ஆதாரங்கள் இருந்து அந்த ஆதாரங்கள் இணைக்கப்பட்டுத்தான் இந்த வழக்கு போடப்பட்டது. ஆகவே இந்த ஆயிரம் பாடசாலை திட்டங்களுக்கு பாடசாலைகளை அலோகேட் பண்ணி கொடுத்தவர்கள் அவர்கள்தான் இந்த அவர்களும் இந்த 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 வழக்கிலே ஒரு ஒரு பிரதிவாதிகளாக இருக்கின்ற போது நாங்கள் தான் இதை வந்து நிப்பாட்டினோம் என்று சொல்வது ஒரு மிகுந்த நகைச்சுவையாக இல்லையா? ஆகவே இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்தை வைத்துக்கொண்டு பல பேர் பலவாறாக புலம்புவது, மத்திய அரசாங்கத்தினுடைய பிரதமரும் அமைச்சரும் புலம்புவதும் சரி, அல்லது இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிலர் புலம்புவதும் சரி, அந்த அவற்றை அவர்கள் நிறுத்த வேண்டும். முதல்ல உண்மைகளை தெரிந்து கொண்டு இந்த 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 விடயம் வந்து கோர்ட்ஸில் இருப்பதனால் நான் இதுவரைக்கும் இதை பற்றி பேசாமல் இருந்தேன். காரணம், கோர்ட்ஸில் இன்னும் தீர்ப்பு வரவில்லை. ஆகவே கோர்ட்ஸில் இன்னும் தீர்ப்பு வ வந்த பிறகு நான் இன்னும் விவரமான ஒரு ஒரு பத்திரிகையாளர் மாட்டு நாட்டின் ஊடாக மக்களுக்கு சரியான முழுமையான உண்மைகளை அறிய கொடுப்பேன். அந்த வகையிலே இன்றைக்கு வந்து மிக தெளிவான ஒரு விடயம் என்னென்னு சொன்னால், ஆயிரம் பாடசாலை திட்டத்தின் கீழ் ஏறத்தாழ அறுநூற்றி ஐம்பது வரையிலான பாடசாலைகள் எடுக்கப்பட்டிருந்தது. அறுநூற்றி எழுபது என்று நினைக்கிறேன் கிட்டத்தட்ட எடுக்கப்பட்டிருந்தது. எடு எடுப்பதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவையெல்லாம் நிறுத்தப்பட்டு மத்திய அரசாங்கம் மீ மீ அந்த அந்த முயற்சிகளை மொத்தமாக கைவிட்டது. அது தொடர்பான சுற்றறிக்கைகள் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதமே அனைத்து மாகாணங்களுக்கும் அனுப்பப்பட்டு விட்டது. ஆகவே மத்திய அரசாங்கத்திடம் அந்த பாடசாலைகள் இல்லை. இல்லாத பாடசாலைகளை நான் மாகாணத்துக்கு மீண்டும் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லுகின்ற அளவுக்குத்தான் எங்களுடைய மத்திய அமைச்சருடைய நிலைமை இருக்கிறது. எனவே அவர் இந்த ஏற்கனவே நான் கூறியது போல் இந்த தவறான பிழையான தன்னுடைய கருத்துக்களை வாபஸ் பெற வேண்டும். அதேவேளை அவர் இன்னொரு விடயத்தை தெளிவுபடுத்த வேண்டும். மத்திய மாகாணங்களுக்கு பகிரப்பட்ட அதிகாரங்களை மீண்டும் எடுக்கின்ற எடுக்க மாட்டோம் என்பதை அவர் உத்தரவாதப்படுத்த வேண்டும். காரணம், மாகாணங்களுக்கு ப பல அதிகாரங்களில் பல அதிகாரங்கள் ஏற்கனவே பறிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வழிமுறைகளின் ஊடாக மத்திய அரசாங்கம் எடுத்துக்கொண்டிருக்கிறது. அதை இவர்களும் தொடர்ந்து செய்யப்போகிறார்களா அல்லது இவர்கள் மாகாணங்களுக்கு உரிய முழுமையான ஜன அரசியல் யாப்பின்படி நடப்போம், நாங்கள் சட்டவிரோதமாக நடக்க மாட்டோம், ஊழலாக நடக்க மாட்டோம், எங்களுடைய மாற்றத்துக்காக வாக்களியுங்கள் என்று கேட்டுக்கொண்டவர்கள் அரசியல் யாப்பை முழுமையாக மதித்து நடக்கப் போகின்றார்கள். அவ்வாறு மதித்து நடப்பதாக இருந்தால் அவர்கள் பறித்து கொண்ட அத்தனை அதிகாரங்களையும் மீண்டும் மாகாண சபைக்கு கொடுக்கின்ற செயற்பாட்டை உடனடியாக ஆரம்பிக்க வேண்டும். அதே போன்று இந்த கல்வி விஷயம், அது இந்த கல்வி விஷயம் மட்டுமல்ல, கல்வி விஷயத்தை கல்வி விஷயத்திலேயும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறேன். அதே போன்று ஏனையவையும் வந்து எந்த ஒரு மாகாணத்திற்கு என பகிரப்பட்ட எந்த ஒரு அதிகாரமும் எடுக்கப்பட்ட அதிகாரங்கள் அனைத்தையும் நாங்கள் உடனடியாக அவர்கள் திருப்பி மாகாணத்திற்கு ஒப்படைப்பதற்கான உரிய செயற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கிறேன்.
பாடசாலை சம்பந்தமாக நீங்கள் நீதிமன்றம் ஆரம்பத்தில் போனது, இந்த விடயங்கள் கோரிக்கையை பிரதமருக்கு ஏதாவது தெரியப்படுத்தினீங்க?
இல்லை, பிரதமருக்கு நாங்கள் தெரியப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்று சொன்னால், இது வந்து உங்களுக்கு நான் ஏற்கனவே இந்த ஆயிரம் பாடசாலை திட்டம் பற்றி டலஸ் அழகப்பெருமாள் உங்களுக்கு தெரியும், அந்த ஐம்பது நாள் அரசாங்கம் இருந்தது மைத்திரிகா பா மைத்திரிபால சிறிசேனா டைமில். இந்த ஐம்பது நாள் அரசாங்கத்தில் வந்து டலஸ் அழகப்பெருமாள் கல்வி அமைச்சராக வந்தார். அவர்தான் இந்த ஆயிரம் பாடசாலை திட்டத்தை பற்றி முதல்ல பேச வலிக்கிட்டார். அவர் பேச வலிக்கிட்ட உடனே நான் இங்கே ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சுருந்தேன். அதுக்கு பிறகு ஜிஎல் பீரிஸ் அதை தொடர்ந்தார். அவர் தொடர்கின்ற போது நான் ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் வச்சிருந்தேன், பத்திரிகைகள் அந்த செய்திகள் வந்தது. ஆகவே இது வெளியில் தெரியும், தெரியாத விஷயம் இல்லை, ரகசியம் கிடையாது. ரெண்டாவது, இந்த கேஸ் போட்டிருந்த விஷயம், கேஸ் போட்ட விஷயம் வந்து கல்வி அமைச்சருக்கு தெரியும், கேபினெட்டில் அவர் பேசுவேன். என்ன இது கேபினெட்டின் ஊடாக செயற்பட்ட செய்யப்பட்ட ஒரு விஷயம். அவை எங்கள் கேபினெட்டில் பேசக்குள்ள வந்து பிரைம் மினிஸ்டருக்கோ பிரசிடென்ட்டுக்கோ கண்டிப்பாக தெரியும் என்னென்ன விஷயம் எல்லாம் பேசப்படுகிறதுன்ட்டு. அவர்கள் இன்றைக்கு வந்து கடந்த வருஷம் பிப்ரவரி மாதம் நான் சொல்கிற இந்த இந்த கடிதம் வந்திருக்கு. பட் இதுக்கு முன்னதாகவும் ஒரு கடிதம் வந்திருக்கு. இது நினைவூட்டல் கடிதம் அல்லது ஏற்கனவே த சொல்லப்பட்ட விடயம் செயல் செயற்படுத்தப்படவில்லை என்பதை உடனடியாக செயற்படுத்துங்கள் என்று சொல்லி வந்த விஷயம். ஆகவே இப்போ இந்த இந்த கடிதம் இங்கே வர்றேன்னு சொன்னால் கேபினட்லேயோ அல்லது அமைச்சர் மட்டத்திலேயோ கேபினட் மட்டத்திலேயோ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, கோர்ட்ஸால் கேஸ் வந்திருக்கு, இந்த மாதிரி கேள்விகள் இருக்குது. ஆகவே இவற்றை நாங்கள் தொடர்வதா விடுவதான்ற பேச்சை கண்டிப்பாக இங்கே நடந்திருக்கும். அதன் அடிப்படையில் தான் இங்கே அந்த அமைச்சருடைய செயலாளர் வந்து இந்த ஒன்பது மாகாணங்களுக்கும் இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறார். ஆகவே நீங்கள் சொன்ன மாதிரி நாங்கள் ஜனாதிபதிக்கு தனியாக இதை அறிவிக்க வேண்டும் என்பதல்ல.
இல்லை, இதுக்கு எதிராக கல்வியாளர்கள் புத்திஜீவிகள் ஏதாவது குரல் கொடுத்துருக்காங்களா இது விடயத்தில்?
எங்களுக்கு ஒரு வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னு சொன்னால், இது பத்திரிகையில் வந்த பிறகு இதை பற்றி அதிகம் பேர் பேச இல்லை. எங்களுடைய பாடசாலை அதிபர்களாக இருக்கலாம், அல்லது கல்வித்துறை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அல்லது அபிவிருத்தி குழு சார்ந்தவர்களாக இருக்கலாம். இந்த தேசிய பாடசாலை என்பது எந்த அளவிற்கு ஒரு பொய்யான மாயையான ஒரு விடயம் என்பதை அவர்கள் புரிந்து கொள்ளாமல் இதை வந்து ஒரு இதுக்கு வந்து ஒரு அனாவசியமான முக்கியத்துவம் கொடுத்து அதற்கு பின்னால் ஓடுகின்ற நிலைமை இருக்கிறது. இதுக்கு ஒரு ஒரு சின்ன ஒரு இதுதான் இருக்குது. என்னென்னு சொன்னால், மத்திய அரசாங்கம் எடுத்தால் காசு கூட வரும். அப்படி அல்ல, மாகாணத்துக்கு பகிரப்பட்ட விடயம். ஆகவே மாகாணத்தின் ஊடாகத்தான் மத்திய அரசாங்கம் அதற்கு செயற்படுத்த வேண்டுமே தவிர, இதுக்காகத்தான் நாங்கள் இவ்வளவு காலம் போராடினாங்கள். எழுபத்தஞ்சு வருஷமாக எங்களுக்கு சமஷ்டி வேணுமென்று ஏன் போராடினாங்கள்? அதனூடாக எங்களுடைய கல்வி, எங்களுடைய சுகாதாரம், எங்களுடைய வேலைவாய்ப்பு போன்றவற்றை நாங்களே பார்த்து கொள்ள வேண்டும். மத்திய அரசாங்கம், சிங்கள அரசாங்கம் எங்களுக்கு துரோகம் செய்கிறது, எங்களை புரட்டி எடுக்கிறது போன்ற விஷயங்களை சொல்லித்தானே நாங்கள் போராடினோம். அதுக்கப்புறம் எங்களுக்கு தனிநாடு என்று சொன்னால் உங்களோட என்ன சொல்கிறது, ஓநாய மாட்டுக்குட்டியும் ஒன்றாக படுக்க முடியாது, சுட்ட மண்ணும் பச்சை மண்ணும் ஒட்ட முடியாது என்று சொல்லித்தானே நாங்கள் த ஒன்றாக உங்களோட சீவிக்க இல்லாத அந்த அளவுக்கு நீங்கள் கொடியவர்கள், எங்களுடைய அதிகாரங்களை எல்லாம் பறிக்கிறீர்கள் என்று சொல்லித்தானே நாங்கள் தனிநாட்டுக்கு போராடினோம். ஆகவே இவ்வளவு போராட்டம் எதற்காக நடந்ததென்று தெரியாமலே வந்து எங்களுடைய மக்களிலேயே வந்து தேசிய பாடசாலை ஆக்க வேணும்னு சொல்லி அமைச்சர்களுக்கு பின்னால் ஓடித்திருக்கின்ற சிலர் இருக்கத்தான் செய்கிறார்கள். அது கொஞ்சம் வெட்கக்கேடான ஒரு விஷயம், மிக தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது என்ன சொன்னால், இங்கே நாங்கள் மாகாண சபை வந்து வளர்த்து மிகவும் வளர்த்து விட்டு நன்றாக வளர்ந்த பாடசாலைகளை தேடி பிடித்து அதுக்கு போட்டை மாற்றுறது மட்டும்தான் அவர்கள் செய்கின்ற வேலை. உங்களுக்கு தெரியும், தேசிய பாடசாலைக்கும் மாகாண பாடசாலைக்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது? சிலபஸில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரே சிலபஸ் தான் எல்லா பாடசாலைகளுக்கும். ஆசிரியர்கள் அதிபர்களுடைய த தகுதி தராதரங்களிலே வேறுபாடுகள் கிடையாது. ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்த, ஒரே பல்கலைக்கழகத்தில் படித்த, ஒரே டீச்சர்ஸ் ட்ரைனிங் காலேஜில் பயிற்சி பெற்றவர்கள் தான் அங்கேயும் டீச் பண்ணுகிறார்கள், இங்கேயும் டீச் பண்ணுகிறார்கள்.
சரியா? வித்தியாசம் என்னன்னு சொன்னால், இந்த பள்ளிக்கூடங்கள் எல்லாம் இந்த தேசிய பாடசாலை என்று சொல்லி போர்டை மாற்றின உடனே ஆட்டோமேட்டிக்காக அது வந்து மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் சென்றுவிடும். மத்திய அரசாங்கம் சம்பளம் கொடுக்கும், மத்திய அரசாங்கம் டிரான்ஸ்ஃபர் பண்ணும், மாகாண அரசாங்கம் சில மேற்பார்வை விஷயங்களை செய்து கொள்ளும். ஆகவே இது வந்து ஒரு போலியான பொய்யான ஏமாற்றுத்தனமான ஒரு விடயம்தான் தேசிய பாடசாலை என்பது. தேசிய பாடசாலையிலே படித்துவிட்டு போன ஒருவருக்கு வந்து இலகுவாக வேலை கிடைக்கும், மற்றது மாகாண பாடசாலை கிடைத்தவருக்கு கிடைக்காது, அப்படியெல்லாம் கிடையாது, எதுவும் கிடையாது. அதனால்தான் வந்து இந்த மைத்ரிபால சிறிசேன ஆட்சி காலத்திலே இருக்கக்கூடிய கல்வி அமைச்சர் கொண்டு வந்த ரிப்போர்ட்டில் முதலே எழுதியிருந்தார் வந்து ஒரு போலியான போட்டி நிலவுகிறது. அதாவது தேசிய பாடசாலை என்கின்ற விடயத்திலே வந்து அங்கே வந்து அட்மிஷன் எடுக்கணும்னு சொல்லி பெற்றோரும் மாணவர்களும் ஓடுபடுகின்ற பொய்யான போலியான ஒரு விடயம் இருக்குது. இதை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற அடிப்படையிலிருந்து தான் இந்த nearest school is the best school என்று சொல்லி பாடசாலைகளினுடைய தரங்களை அதிகரிக்கக்கூடிய வகையிலே ஒவ்வொரு ஒவ்வொரு பிரதேச செயலர் பிரிவுக்கும் இரண்டு பாடசாலைகளை அபிவிருத்தி செய்கின்ற வேலைகள் நடந்தது. இன்றைக்கு நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் வடக்கு மாநிலத்தில் கிட்டத்தட்ட ஏழரை தொடக்கம் எட்டு லட்சம் மாணவர்கள் கல்வி கற்கக்கூடிய அளவிற்கு எங்களுக்கு பாடசாலைகள் இருக்கிறது. ஆனால் எங்களுக்கு மக்கள் தொகை மிக குறைவாக இருக்கின்ற காரணத்தினாலே கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மாணவர்கள் தான் கல்வி கற்கின்றார்கள். அவங்க எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இங்கே மத்திய அரசாங்கம் இதனை எடுப்பது அரசியல் யாப்புக்கு விரோதமானது, மாகாண சபை சட்டங்களுக்கு முரணானது, அதிகார பகிர்வுக்கு முரணானது. இலங்கையிலே இனமோதலை தீர்ப்பதற்கான செயற்பாடுகளை வந்து இனமோதலை மேன்மேலும் பலப்படுத்துகின்ற ஒரு விஷயமாகவே இது அமையும். இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு பிரதமர் அவர்கள் உடனடியாக தன்னுடைய இந்த கருத்தை வாபஸ் பெறுவதோடு மத்திய அரசாங்கம் மாகாணத்திடமிருந்து பறித்த அனைத்து
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.